இந்த ஈஜிப்டில் ஃபிரௌனுடைய உடலை வச்சிக்கிறதாக சொல்லப்படுறது வந்து ஃபிரௌனுடைய உடல் இடத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை. முதல்ல புரிஞ்சுக்கிறோம், நபிமார மருத்தமாக நினைச்சிடக்கூடாது, சரியா? எல்லாரும் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறான்னு சொன்னால், அதை வச்சுக்கிற பொடி தான் ஃபிரௌனுடைய பொடி, Allah தாலா பாதுகாக்கிறேன்னு என்ன செஞ்சுக்கிறான் சொல்லிக்கிறான், அதனால் ஃபிரௌனுடைய பொடியை வச்சுக்கிறான். அப்போ நக்காலல் ஆகிரத்தி வல் ஊலா, இந்த உலக தண்டனையில ஈஜிப்டில் உட்காந்துட்டு தான் அப்படின்னு என்னது நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அது வந்து ஆரம்பகால தஃசீர் எழுதி எந்த தஃசீர் அறிஞர்களும் இது என்ன செய்யலை, இப்படி ஒரு விளக்கத்தை சுட்டி காட்டலை. இந்த நூற்றாண்டில் சுயஸ் கால்வாய் வெட்டப்பட்ட அந்த நேரத்தில் மட்டும்தான் இதுதான் ஃபிரௌண்ட பொடி அப்படின்ற விளக்கம் வந்துச்சே தவிர, ஃபிரௌன் வந்து ஐயா அதை அதை ஐயாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால் என்ன செஞ்சிட்டான், நதியில் அகப்பட்டாச்சு. அகப்பட்ட ஃபிரௌன் வந்து கடலில் மூழ்கடிக்கப்பட்டானா நதியில் மூழ்கடிக்கப்பட்டானான்ற அதே ஒரு முரண்பாடு, அதே ஒரு முரண்பாடு. ரெண்டாவது வந்து அப்படின்ற நதியில் மூழ்கடிக்கப்பட்டுட்டான்டா சுயஸ் கால் வந்து அடுத்தது அந்த ஃபிரௌண்ட பொடியிலேண்டு ஆயிரும். சரி, கடல்லே மூழ்கடிக்கப்பட்டாலும் Allah தாலா குர்ஆன்ல எங்கேயும் சொல்லலை உண்ட பொடியை நான் வந்து என்ன செய்வேன் மறுமை நாள் வரைக்கும் பாதுகாப்பேன்னு Allah தாலா சொல்லலை. Allah என்ன சொல்றான்டா, ஃபல்யௌம இன்றைய தினம், நுனஜ்ஜிக்க பாதுகாப்போம், பிபதனிக் உனது உடலை, லித்தக்கூ லித்தக்கூன அது ஆகுவதற்கு, லிமன் ஹல்ஃபக்க உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு, ஆயா அத்தாட்சியாக, உமக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சியாக நாம் உம்மை பாதுகாப்போம், மறுமை நாள் வரைக்கும் பாதுகாப்போம் அப்படி இப்படின்னு Allah தாலா எங்கேயும் சொல்லலை. அப்போ இதனால இந்த வசனம் எப்போ இறங்கிச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அதாவது ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டு பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு யாருக்கு இறங்குது? ரசூல்லாங்களுக்கு இறங்குது. அது வரைக்கும் ஃபிரௌனோட பாதுகாக்கப்பட்டுச்சா மக்களுக்கு தெரிய இல்லை. அதுக்கு பின்னால் ஒரு ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு பிறகு வரைக்கும் இல்லை. இப்போ புதுசாக என்ன ஒரு சுயஸ் கால்வாய் வெட்டினதுல ஒரு பொடியை எடுத்து இது வந்து பொடி ஒன்று கிடைச்சது தான், இது ஃபிரௌனுடைய பொடி தான், அதை வச்சு மாரிஸ் புக்கேல் Islam த்துக்கு வந்தாருன்னு ஒரு கதையும் கட்டி விட்டாங்க. விளங்கிட்டா? பொய், சரியா? அப்போ எது ஃபிரௌன் தான் பொடி. இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, ரசூல்லாங்களையும் ஜியாரத் பண்ண போகிறது, நேராக ஃபிரௌனையும் ஜியாரத் பண்ண போகிறது, அப்படித்தானே? ஃபஸ்ட்டுக்கு ஈஜிப்ட் போய் யார் விசிட் பண்ணுறது? முதலாவது ரசூலாங்க ஜியாரத் பண்ணுறது, அப்புறம் யாரு ஃபிரௌனை ஜியாரத் பண்ணுற போகிறது. சைத்தா எப்படி செஞ்சு விட்டான், வணங்கிட்டானே. நீங்கள் Mecca Medina Egypt, Mecca Medina Egypt, முதலாவது மக்காவுக்கு போகிறோம், அப்புறம் மதீனா போகிறோம், ரசூலா விசிட் பண்ணி நேராக ஃபிரௌனை விசிட் பண்ணிட்டு வர்றது தேவையா இது, சரியா? இந்த லெவலில் அப்போ இப்போ ஈஜிப்ட் டெவலப். ஏண்டா ஈஜிப்டுக்கு மக்கள் எப்போ போவாங்க? ஃபிரௌனை கண்டுபிடிச்சி பொடியை வச்ச சொல்லி தான் இப்போ எல்லாரும் அங்கே விசிட். இப்போ ஈஜிப்டுக்கு ஒரு வருமானம், அது ஈஜிப்டுக்கு ஒரு வருமானம், ஃபிரௌனோட பொடியை பார்க்கணும். அப்போ அந்நிய செலவாணியை கவர் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் என்ன செஞ்சது அங்கே நீ கிடைச்சே தவிர மற்றபடி எந்த ஒரு இஸ்லாமிய சலஃப் அறிஞர்களும் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அறிஞர், இன்றைக்கு வாழக்கூடிய நவீன இஸ்லாமிய அறிஞர்களை மிக சிறந்த அறிஞர்கள் யாரும் இதை என்ன செய்யலை, ஃபிரௌண்ட பொடியும் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். அதுக்கான எந்த ஆதாரமும் என்ன இல்லை, Allah தஆலா அப்படி சொல்லவும் இல்லை. அப்போ Allah அங்கே என்ன சொல்றாருண்டா, ஃபிரௌனை கடவுள் என்று சொல்ற யார் இந்த இந்த நூற்றாண்டுல இருக்கிறான்? யாருமே இல்லை. போன நூற்றாண்டுல யார் இருந்தா? ரசூலுல்லாஹ்வோட காலம் வரைக்கும் யார் இருந்தாங்க? யாருமே இல்லை. அப்ப யாருக்கு இவன் கடவுள் இல்லைன்னு காட்டணும்?
கடவுள்னு சொன்னவங்களுக்கு யார் ஃபிரௌனை கடவுள்னு நம்பினார்களோ அவங்களுக்கு மத்தியில், அல்லது ஃபிரௌன் எந்த எந்த மக்களுக்கு மத்தியில தன்னை கடவுள்னு அறிவிச்சிருந்தானோ அவன்கிட்ட தான் அவனோட கேவலத்தை என்ன செய்யணும், காட்டணும். இப்போ Allah சொல்றான், உங்களுக்கு உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சியான கடல்லேருந்து உன்னை கரைக்கு தள்ளுவேன் நான். மற்றவங்களோட பொடியெல்லாம் பாதுகா உள்ளுக்கு அழிஞ்சாலும் ஓண்ட பொடியை பாதுகாப்பேன், பாதுகாத்து உன்னைய கொண்டு வந்து கரையில தட்டுவேன். உனக்கு பின்னால் உள்ளவர்கள் இதை பார்ப்பார்கள், கடவுள் எப்படி செத்திக்கிறான், கடவுள் வந்து எப்படி புணமாகிறான்னு என்ன செய்யணும், பார்க்கணும். பொடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படி பார்க்கணும். திண்டு கிண்டி போனால் கூட அடையாளம் விளங்காது. டோட்டல் பொடியை கரையில தட்டினா அவன் கடவுள்னு சொன்ன மக்கள் பார்ப்பாங்க, இது இவன் கடவுளாடா அப்படின்னு என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. லித்த கூன லிமன் ஹல்ஃபக், உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சியா, காலத்தால பின்னால் உள்ளவர்களுக்கு இல்லை, இடத்தால பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சியான்ற தவிர இது ஃபிரௌண்ட பொடி இடத்துக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. எந்த இஸ்லாமிய நல்ல அறிஞர்களும் இதை ஃபிரௌண்ட பொடி என்று சொல்லவும் இல்லை. ஆரம்ப கால எந்த தஃசீர்களையும் பின்னால ஒரு நாள் என்ன செய்யும், பாதுகாக்கப்படும். சஹாபாக்கள் கேட்டிருக்கணுமே, இந்த அத்தாட்சி என்று சொல்லப்படுதே பாதுகாக்கப்பட்டிருக்கணுமே, எந்த ஏரியா லீகுன்னு கேட்டிருக்கணுமே. ஈஜிப்ட்லேருந்து எத்தனை பேர் Islam த்துக்கு வந்தாங்க? ஈஜிப்டே இஸ்லாமிய நாடா மாறிச்சு. ஈஜிப்டே இஸ்லாமிய நாடு. அம்ர் இப்னுல் ஆஸ் ஆட்சி செஞ்சாரு, அங்க பார்த்தாங்களா எங்கேயாவது? யாருமே நினைக்கல, இங்கே தானே நல்லா பாதுகாக்கிறேன்னு சொன்னா தேடி பார்ப்போமே, தேடி பார்த்தாங்களா? எதுவுமே இல்லை. இது புண்ண அது பிற்காலத்தில் வந்து என்ன செய்யறாங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு மியூசியம் என்ற சிந்தனை எடுக்கிறதுக்காக என்ன செஞ்சு விட்டாங்க, இந்த வேலையை என்ன செஞ்சாங்க, பார்த்து விட்டாங்களே தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை, எந்த விதமான ஆதாரமும் அதுக்கு என்ன இல்லை. இன்ஷா Allah. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.